ஓம் நம சிவாயா. உலகில் உள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும், அனைத்து ஜோதிடர்களுக்கும், அனைத்து ஜோதிட மாணவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை 20/4/2025 அன்று ஜோதிட குரு திரு ஆதித்ய குருஜி அவர்களுடைய யூடியூப் சேனலில் டெக்சாஸில் பிறந்த ஒரு குழந்தை ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகத்தை அவருடைய முறையில் ஆய்வு செய்து வெளியிட்டிருக்காங்க. அதே ஜாதகத்தை நான் பின்பற்றி வருகிற சிஆர்பி மெத்தடில் அதே ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம். குறிப்பாக அந்த குழந்தை பேசுவதில்லை என்றும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பாக தெரிவித்திருந்தார். அந்த ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் நான் பின்பற்றி வருகிற நட்சத்திரங்களின் அடிப்படையில், கிரக தொடர்புகளின் அடிப்படையில் ஆய்வு செய்ய போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இன்னொன்று ஆட்டிசம் வருவதற்கான விதிமுறைகள், பேசாமல் இருப்பதற்கான ஜோதிட விதிமுறைகள். இதெல்லாம் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறது. பெரும்பான்மையான ஜோதிடர்களுக்கு இதை பற்றி தெரியாது. இப்போது சிஆர்பி மெத்தடை பற்றி சுருக்கமாக சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்கிறோம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும், ஒரு கிரகத்திற்கு உள்ள மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்களை அந்த நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இதுபோல மேலும் இரண்டு முறைகளில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்ல சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ ஐயா சொன்ன ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம். அந்த குழந்தை பிறந்தது யூஎஸ்ஏ டெக்சாஸில் 2011 மே 20ஆம் தேதி மாலை 5:06 பிறந்ததா அவங்க சொல்லியிருக்காங்க. ஐயா சொல்லும் பொழுது இந்த ஜாதகி பிறந்தது கன்னி லக்னம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் எனது சாஃப்ட்வேரில் போட்டு பார்க்கும்போது துலா லக்னம் வருது. அதே சமயம் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்ச ஆட்டிசம் வருவதற்கான சைடில் தெரிகிற இந்த 6 விதிகளும் துலா லக்னத்திற்கு பொருந்தி வருது அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதை எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஜாதகர் பிறந்தது லக்னம் துலாம், 3ஆம் இடத்துல சந்திரன் ராகு, 7ஆம் இடத்துல செவ்வாய் புதன் குரு சுக்கிரன், 8ல் சூரியன், 9ல் கேது மாந்தி, 12ல் சனி. கிரகங்கள் இப்படி இருக்குது.
சைடில் இருக்கிற இந்த 6 விதிகளும் ஆட்டிசம் வருவதற்கான விதிகள் அப்படின்னு சொல்லி 15க்கும் மேற்பட்ட ஆட்டிசம் குழந்தைகளுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதில் கிடைச்ச விதியை ஜோதிட அமுதம் அப்படிங்கிற நூலில் நான் எழுதியிருக்கேன். எடுத்துக்கிட்ட அனைத்துமே உண்மையான ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய ஜாதகம். அந்த விதி இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரூல் 1, 1 சந்திரன் தொடர்பு. 1 அப்படின்னா லக்னத்தை எடுத்துக்கணும். லக்னத்திற்கு சந்திரன் தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. துலா லக்னத்திற்கு 3ஆம் இடமான தனுசுல சந்திரன் இருக்கு. கிரக பாதசாரத்தில் பாருங்க, சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது சுக்கிரனுடையது, அதாவது லக்னத்தினுடைய அதிபதி. அதனால ரூல் 1 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 2, 1 சூரியன் தொடர்பு. திரு ஆதித்ய குருஜி அவர்கள் இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்து வெளியிடும்போது ஒரு கருத்தை சொன்னாங்க. பெற்றோர்கள் ஆட்டிசம்னு சொல்லலை, ஆனால் குழந்தை நடக்காது, பேசாது, காது கேட்காது, ரூம்லேயே இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போது ஆட்டிசம் என்பதை முழுமையாக பெற்றோர் ஏற்றுக்கல. அதே சமயம் ஆட்டிசம்னு ஐயா தான் சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் பார்க்கும்போது இந்த ஒரு விதி, அதாவது ரூல் 2ல் இருக்கிற 1 சூரியன் தொடர்பு இந்த ஜாதகத்தில் 100% மேட்ச் ஆகலை. அதே சமயம் ஒரு குறிப்பு மட்டும் உங்களுக்கு சொல்ல முடியும். சூரியன் அமர்ந்தது சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனே தான் லக்னத்திற்கும் அதிபதி. அதனால சூரியன் மூலமாக சுக்கிரனுடைய வீட்டில் இருந்ததுனால 1 சூரியன் தொடர்பு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. ரூல் 3, 1 சனி தொடர்பு. இப்போ நார்மலாக பார்க்கும்போது லக்னாதிபதி சுக்கிரன் மேசத்தில் இருக்குது, அதற்கும் 12ல் இருக்கிற சனிக்கும் தொடர்பு வரல. அதே சமயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. அந்த விதத்துல லக்னாதிபதி சுக்கிரன் மேசத்துல என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கு. அதே சமயம் தனுசு ராசியில ராகு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க மூலம். அஸ்வினி மற்றும் மூலம் இரண்டுமே கேதுவுடைய நட்சத்திரம். அதனால மேசத்துல அஸ்வினியில இருக்கிற சுக்கிரனை தனுசுல மூலம் நட்சத்திரத்துல இருக்கிற ராகுவோட இணைத்து பார்க்கலாம், அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்போ சுக்கிரன் தனுசுக்கு வருது. அதனால தான் இந்த சுக்கிரனை ப்ளூ கலர்ல காட்டியிருக்கேன் டிஃபரன்ஷியேட் பண்ணி. இப்போ சுக்கிரன் இருப்பது மூலம் நட்சத்திரம்னு வச்சுக்கணும். மேலும் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். சனி அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். சுக்கிரன் இடமாற்றத்திற்கு பின் அமர்ந்த நட்சத்திரம் மூலம். சனி அமர்ந்த அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம் மூலம். அதற்கு வதம் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் அப்படிங்கிறது CRB மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்போ அந்த விதத்தில் பார்க்கும்போது சனி அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரமான மூலம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரனும் சனியும் தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அதனால லக்னத்திற்கு சனி தொடர்பு வருது. ரூல் 3ல சொன்ன லக்னத்திற்கு சனியினுடைய தொடர்பு வருது. ரூல் 4, 9 குரு தொடர்பு. துலா லக்னத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதி புதன் மேசத்துல இருக்கு, கூடையே குரு இருக்கு. அதனால ரூல் 4 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 5, செவ்வாய் புதன் குரு தொடர்பு. அதாவது இந்த 3 கிரகங்களும் காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், 6ஆம் வீட்டு அதிபதி புதன், 9ஆம் வீட்டு அதிபதி குரு. 6 என்பது நோய், 8 என்பது கடுமையான நோய், 9 என்பது கர்மவினை அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் புதன் குரு தொடர்பு. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் துலா லக்னத்திற்கு 7ஆம் இடமான மேசத்துல செவ்வாய் புதன் குரு மூணுமே சேர்ந்து இருக்கு. இந்த ரூல் இந்த ஜாதகத்திற்காக நான் உருவாக்கியது அல்ல. இந்த விதிகள் சுமார் ஓராண்டுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டு பல ஜாதகங்களை ஆய்வு செய்து எடுத்து ஜோதிட அமுதம் அப்படிங்கிற என்னோட நூலில் ஏற்கனவே எழுதப்பட்ட விதிகள். அதனால இந்த ஜாதகத்தை பார்த்து இந்த விதி நான் எடுத்து நினைச்சுக்காதீங்க. இந்த விதி நிச்சயமாக ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட உலகத்தில் இருக்கிற எந்த குழந்தையா இருந்தாலும் இது நிச்சயம் பொருந்தி வரும், உறுதியாக பொருந்தி வரும். இதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம், எந்த சந்தேகமும் வேண்டியதில்லை. அதே மாதிரி ரூல் 6, 1 6 8 9 12 தொடர்பு. என்ன வெறும் நம்பரா இருக்குன்னு தயவுசெய்து யோசிக்க வேண்டாங்க. காலபுருஷனுக்கு 1ஆம் வீடு மேசம், அதே அதிபதி தான் விருச்சிகமாக வர்ற 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதனால 1 8 கனெக்ஷன். காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னி, அதன் அதிபதி புதன். காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் தனுஷ், அதன் அதிபதி குரு. அதே குரு தான் காலபுருஷனுக்கு 12ஆம் இடமான மீனத்திற்கும் அதிபதி. அதாவது 5வது வரிசையில சொல்லப்பட்ட இந்த செவ்வாய் புதன் குரு என்பதுதான் எந்த லக்னத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் இந்த 1 6 8 9 12 கனெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கணும். காலபுருஷனுக்கு செவ்வாய் புதன் குரு தொடர்பு, அதுவும் நம்ம ஆய்வு செய்யற ஜாதகத்துல வரணும். ரூல் 6ல இருக்கிற 1 6 8 9 12 இதுவும் வரணும். இந்த ஜாதகத்துல எப்படி வருதுன்னு பாருங்க. 1ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், 8ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், இரண்டு வீட்டுக்குமே ஒரே கிரகம் அதிபதியா வருது. இந்த சுக்கிரன் 6ஆம் வீட்டு அதிபதியான குருவோடு நேரடியாகவே மேசத்துல இணைஞ்சிருக்கு. அப்போ 1 6 8 கனெக்ட் ஆயிருக்கு. மேலும் துலா லக்னத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதி தான் புதன். அதே புதன் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 9 மற்றும் 12க்கு அதிபதியான புதன் ஏற்கனவே சொன்ன மேசத்துல குருவும் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கு. அப்போ 1 6 8 9 12 இந்த வீடுகளுக்கு அதிபதி நேரடியாகவே இணைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ரூல் 6வது ரூல் இந்த ஜாதகத்திற்கு மட்டுமில்ல, இது போல ஆட்டிசத்தால பாதிக்கப்பட்ட எந்த குழந்தையோட ஜாதகமா இருந்தாலும் நீங்க எடுத்து பாருங்க, அந்த ஜாதகத்துல நிச்சயமாக பொருந்தி வரும். ஆய்வுக்கு எடுத்த இந்த ஜாதகத்துல இந்த விதி எளிமையாக போயிடுச்சு. அதாவது 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீட்டு அதிபதிகள் நேரடியாக இணைஞ்சிட்டாங்க. சில ஜாதகங்கள்ல இந்த மாதிரி நேரடி இணைவு இல்லாம எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தினுடைய 1, 6, 8, 9, 12க்கான கிரகங்கள் CRB மெத்தடில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி வதம் நட்சத்திரத்தில் இருந்து இணையலாம், வேதை நட்சத்திரத்தில் இருந்து இணையலாம், வைநாசிகம் நட்சத்திரத்திலிருந்து இணையலாம், ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் தனித்தனியாக அமர்ந்து இணையலாம். அப்போ இந்த 6 விதிகளும் எப்படி இந்த ஜாதகத்துல பொருந்தி வருதுன்னு விளக்கியிருக்கேன். மேலும் ஐயா சொல்லும்போது இந்த குழந்தை பேசுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு CRB மெத்தடில் ஊமை ஜாதக விதி அப்படின்னு நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த விதி இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பாருங்க. சைடில் இருக்கிற இந்த 7 விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகர் ஊமையாக இருப்பார். அப்போ இந்த குழந்தையோட ஜாதகத்துல எப்படி 7 விதி பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். ரூல் 1, 2 செவ்வாய் தொடர்பு. துலா லக்னத்துல பிறந்த இந்த ஜாதகிக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அதனால ரூல் 1 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 2, 2 சனி தொடர்பு. லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் இருக்கிற சனி தனது 3ஆம் பார்வை மூலமாக 2ஆம் வீட்டை பார்க்குது. அதனால ரூல் 2 பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. ரூல் 3, 2 மாந்தி தொடர்பு. 2ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் மேசத்துல இருக்கு. மிதுனத்துல இருக்கிற மாந்தி செவ்வாயை பார்க்கறதால 2ஆம் வீட்டுக்கு மாந்தி தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 4, 2 ராகு தொடர்பு. இங்க பாருங்க, துலா லக்னத்திற்கு 3ஆம் இடமான தனுசுல மூலம் நட்சத்திரத்துல ராகு இருக்கு. செவ்வாய் மேசத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கு. அஸ்வினி மூலம் இரண்டுமே கேதுவினுடைய நட்சத்திரம். ஒரே கிரகத்தினுடைய 3 நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களை அந்த நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இது CRB மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ மூலம் நட்சத்திரத்தில் இருக்கிற ராகுவை மேசத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிற செவ்வாயோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், அல்லது டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம், அல்லது செவ்வாயை மேசத்திலிருந்து தனுசுவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். இந்த 2 மெத்தேட்லையும் செவ்வாய் ராகு, அதாவது 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயும் ராகுவும் கனெக்ட் ஆகிறத பார்க்க முடியுது. ரூல் 5, 2 குரு தொடர்பு. 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல குருவோட நேரடியாகவே தொடர்பு பெற்றிருக்கார். ரூல் 6, 2 12 தொடர்பு. துலா லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயும் 12ஆம் வீட்டு அதிபதி புதனும் சேர்ந்து மேசத்தில் இருக்கிறதுனால ரூல் 6 பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது.
ரூல் 7, 1 8 தொடர்பு. அதாவது லக்னாதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் எப்படி தொடர்பாகிறாங்க அப்படின்னா, துலா லக்னத்தின் அதிபதியான சுக்கிரனே எட்டாம் வீட்டிற்கும் அதிபதி ஆகிறதுனால ரூல் 7 பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. இப்போ இந்த சைடில் இருக்கிற 7 விதியும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அதற்கு என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகர் வாய் பேச இயலாத ஊமையாக பிறப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை. இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொண்டால் அதற்கு உரிய விளக்கத்தை நிச்சயம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஐயா திரு ஆதித்ய குருஜி அவர்கள் 20ஆம் தேதி அவரது சேனலில் வெளியிட்ட இந்த ஜாதகத்தை எனது CRB method முறையில் ஆய்வு செய்து எனது விளக்கத்தை அளித்துள்ளேன். இது தொடர்பாக ஜோதிடத்தில் இந்த தலைப்புகள் உள்ளடக்கி நான் ஆய்வு செய்து எழுதியுள்ள ஜோதிட அமுதம் என்னும் நூல் யாருக்காவது தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொண்டு உரிய கட்டணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.